மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் Rahul Gandhi ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடனான உயர்மட்ட கூட்டத்திற்கு அழைக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அவரது கட்சியைச் சேர்ந்த மக்களவை உறுப்பினர் சசி தரூர் அழைக்கப்பட்டார். பொதுவாக இந்தியாவிற்கு வெளிநாட்டுத் தலைவர்கள் யார் வந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவரும் அவர்களை சந்திப்பது வழக்கமாகும். அதற்கான அழைப்பை மத்திய அரசு வெளியிடுவது வழக்கம். ஆனால் Rahul Gandhi க்கு இந்த அழைப்பு இல்லாததால் அவர் மத்திய அரசை கடுமையாக விமர்சனம் செய்து பேசினார். ஆனால் இதற்கு பின்னால் Rahul Gandhi இன் சர்ச்சைக்குரிய அரசியல் நிலைப்பாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. சென்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியாவின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. இந்த முக்கியமான அரசு நிகழ்ச்சியில் ஒரு எதிர்க்கட்சித் தலைவரான அவர் பங்கேற்கவில்லை. பிரதான எதிர்க்கட்சித் தலைவரான அவர் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகளின் போது பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் இல்லாதது முக்கியமான தருணங்களில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் அவரது அர்ப்பணிப்பு இல்லை என்ற விவாதம் எழுந்தது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவை விமர்சிக்கும் வெளிநாட்டுத் தலைவர்களின் சர்ச்சைக்குரிய அறிக்கைகளை அவர் பகிரங்கமாக ஆதரிப்பதும் அவர் மீதான பல விமர்சனங்களை உண்டாக்கியது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருளாதாரம் இறந்து விட்டதாக கடுமையாக விமர்சனம் செய்தார். அவரின் விமர்சனம் உண்மையானது என Rahul Gandhi தனது அறிக்கை மூலம் ஒப்புக்கொண்டார். இதன் மூலம் அவர் ஆளும் அரசாங்கத்தின் பொருளாதார சாதனைகளில் அரசியல் சர்ச்சையை எழுப்பும் வகையில் நடந்து கொண்டார். அவரின் இந்த இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான இந்த ஒப்புதல் அறிக்கை அவரது கட்சிக்குள்ளும் அரசியல் எதிரிகளிடமிருந்தும் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியது. அவர்கள் அதை பயன்படுத்தி தேசத்தின் மீதான அவரது விசுவாசத்தை கேள்விக்குள்ளாக்கினர். மேலும் ஒவ்வொரு அரசாங்க கூட்டம் அல்லது சர்வதேச கூட்டத்திலும் எதிர்க்கட்சித் தலைவரை சேர்க்க வேண்டும் என்ற அதிகாரப்பூர்வ விதிமுறை இந்தியாவிடமில்லை. இது யாருக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்பதில் முடிவெடுக்கும் அதிகாரத்தை அரசுக்கு அளிக்கிறது. அதே சமயம் உணர்திறன் வாய்ந்த வெளிநாடுகள் தொடர்புடைய ராஜதந்திர கூட்டங்களுக்கு யாரை அழைப்பது என்பது குறித்து அரசாங்கத்திற்கு முடிவு எடுக்க விருப்ப உரிமையும் அதிகாரமும் உள்ளது. அரசின் இந்த விருப்புரிமை நாடாளுமன்ற அந்தஸ்தை விட நிபுணத்துவம், ராஜதந்திர அனுபவம் மற்றும் அரசியல் உத்தி போன்ற பரிசீலனைகளின் அடிப்படையில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த சூழலில் Putin ஐ சந்திக்க சசி தரூருக்கு மட்டும் ஏன் அழைப்பு விடுக்கப்பட்டது என்பதற்கான விளக்கத்தை பெறலாம். வெளிநாட்டு விவகாரங்களில் அதிக அனுபவமுள்ள முன்னாள் ராஜதந்திரி என சசி தரூர் கருதப்படுகிறார். இவர் சர்வதேச விவகாரங்கள் மற்றும் கொள்கை அறிவை தெளிவாக கையாள்வதால் அவர் இதுபோன்ற உயர்நிலை கூட்டங்களுக்கு அழைப்பை பெற தகுதி உடையவராக அங்கீகரிக்கப்படுகிறார். புதின் கூட்டத்தில் சசி தரூர் கலந்து கொள்ள வேண்டுமென்று மத்திய அரசு விரும்புவது திறமை மற்றும் அனுபவத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் ஒரு நடைமுறை அணுகுமுறையாகும். உண்மையில் Rahul Gandhi இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை மற்றும் இராஜதந்திர விவகாரங்களில் தீவிரமாக ஈடுபடுவது இல்லை. அவர் எப்போதும் உள்நாட்டு எதிர்ப்பில் மட்டுமே அதிக கவனம் செலுத்துகிறார்.
உள்நாட்டு அரசியலுக்காக வெளி விவகாரங்களில் நமது கொள்கைகளை குறை கூறி பேசுகிறார். அதுவும் வெளிநாடுகளுக்குச் சென்று அங்கிருந்தவாறே இந்திய அரசின் மீதான விமர்சனங்களை முன்வைக்கிறார். இந்த முரண்பாடுகள் எதிர்க்கட்சித் தலைவராக அவரது செயல்திறன் பற்றிய கருத்தை எதிர்மறையாக வடிவமைப்பதுடன் அரசின் உயர் மட்ட கூட்டங்களில் அவர் சேர்க்கப்படுவதை பாதிக்கின்றன. எனவேதான் புவிசார் அரசியலை பற்றிய சர்வதேச கூட்டங்கள் நடைபெறும் போது அவரால் இக்கூட்டங்களில் பங்கேற்க முடியாமல் போகிறது. எனவே சில மன்றங்களிலிருந்து அவரை விலக்குவதற்கான முடிவுகளை அரசு எடுக்க வேண்டியுள்ளதாக கூறுகிறார்கள்.